பொதுவா இந்த லக்னத்துல எந்த கிரகம் இருந்தா ரொம்பவே அதிர்ஷ்டம் சார்?
சாஸ்திர ரீதியாக ஒரு சில கிரகங்கள் பாப கிரகங்களாகவும் ஒரு சில கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுப கிரகங்களாகவும் வகுத்து சொல்லப்பட்டிருக்குது. என்னதான் பாவ கிரகமாகவே இருந்தால் கூட அந்த பாவ கிரகங்கள் கூட ஒரு சில லக்கணங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் லக்கணத்தில் பாவ கிரகமோ சுப கிரகமோ ஆனால்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் புதிய புதிய ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல Rajayogam Dr. K. Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவா இந்த லக்னத்துல எந்த கிரகம் இருந்தா ரொம்பவே அதிர்ஷ்டம் சார்?
இல்லை, பொதுவாகவே ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருடைய ஜாதகத்தை கணிச்சு பார்க்கும் பொழுது அவர் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த தேதியில் பிறந்தவராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் ஜாதகம் பார்க்கும் பொழுது லக்கணத்தை தான் முதல் பாகமாக கணக்கிட்டு அதன் மூலமாக கணிதம் எடுத்து அந்த ஜாதகருடைய கடந்த கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் உறுதியாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் லக்னம் அப்படிங்கிறது நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தொழில் அமையணும், உத்தியோகம் கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறத விட அதிகம் பேர் எதிர்பார்க்கக்கூடியது இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்களுக்கு மேலாக அதிகம் பேர் எதிர்பார்க்கக்கூடியது எனக்கு யோகம் இருக்குமா, என்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்குமாங்கிற ஒரு ஆவல் தான், அதுக்குண்டான ஒரு ஆசை தான் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். காலம் கலிகாலம் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நாம் நல்லா வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் மற்றவங்களை விட அடுத்தவங்களை விட நாம் நல்லா வாழணுங்கிற எண்ணமும் ஆசையும் எதிர்பார்ப்பும் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் எடுக்கும் பொழுது இந்த லக்கணம், அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு யோகம் இருக்குதா அல்லது அதிர்ஷ்டம் வருதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு பல்வேறு வழிகள், நூற்றுக்கணக்கான வழிகள், ஆயிரக்கணக்கான கணிதங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய லக்கணத்தில் வந்து ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருந்தது அப்படின்னாலோ, பொதுவாக லக்கணத்தில் வந்து பாவ கிரகம் இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும் என்னை பொறுத்தளவுக்கு லக்கணத்தில் பாவ கிரகமாகவே இருந்தால் கூட அந்த கிரகம் உங்களுடைய லக்கணத்திற்கு நல்ல கிரகமாக இருந்தது அப்படின்னா, அதாவது சாஸ்திர ரீதியாக ஒரு சில கிரகங்கள் பாப கிரகங்களாகவும் ஒரு சில கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுப கிரகங்களாகவும் வகுத்து சொல்லப்பட்டிருக்குது. என்னதான் பாவ கிரகமாகவே இருந்தால் கூட அந்த பாவ கிரகங்கள் கூட ஒரு சில லக்கணங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் லக்கணத்தில் பாவ கிரகமோ சுப கிரகமோ ஆனால் லக்கணத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் வந்து ஆட்சி பலம் பெற்றிருந்தது அப்படின்னா அல்லது உச்ச பலம் பெற்றிருந்தது அப்படின்னா அச்சமில்லாத அதியோகத்தை அந்த ஜாதகர் அடைவார் அப்படிங்கிறது உறுதியான திண்ணமான விஷயமாக வந்துட்டு இருக்குது. அப்போ உங்களுடைய லக்கணத்தில் வந்து ஒரு கிரகம் ஆட்சியாக அல்லது உச்சமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் வருது அப்படிங்கிறத உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். அந்த அதிர்ஷ்டம் கூட எந்த வயசுல வருது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் மற்ற கிரகங்களை கணிச்சு பார்க்கும் பொழுது நிச்சயமாக நிதர்சனமாக தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் ஒரு கிரகம் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இல்லாத பட்சத்தில் அந்த லக்னாதிபதி இருப்பார் இல்லையா, அந்த லக்னாதிபதியாவது ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கும் யோகம் அப்படிங்கிற அதிர்ஷ்டம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. சரி, லக்னத்தில் வந்து ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் இல்லை, லக்னாதிபதியும் ஆட்சி உச்சமாக இல்லை, அப்போ அந்த ஜாதகருக்கு யோகம் வராதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். எதனால்? அந்த ஜாதகருடைய ஜாதகப்படி லக்னத்திலிருந்து பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்த அதிபதி நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய ஜாதகத்தில் வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது ஆச்சரியப்படும்படியான உண்மை. அஞ்சாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி அது விஞ்சும் பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதாவது அஞ்சில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது விஞ்சும் அப்படின்னா நம்ம என்ன பலனை எதிர்பார்க்கிறோமோ, என்ன சொத்து சுகத்தை எதிர்பார்க்கிறோமோ, எந்த மாதிரியான வருமானங்களை எதிர்பார்க்கிறோமோ, நம்ம ஆசைப்பட்டதற்கு மேலாக அதை விட பல மடங்கு உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த கிரகம் அமைஞ்சிருது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே மறுக்க முடியாத அளவுக்கு, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே மறக்க முடியாத மிகப்பெரிய சம்பத்துக்களை வந்து கொடுக்கக்கூடிய பாக்கியம் இந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தில் பாக்கிய ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சமாகவோ அல்லது பாக்கிய ஸ்தானத்தில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் வந்து ஆட்சி உச்சமாகவோ அல்லது பாக்கிய ஸ்தானத்தில் வந்து சுப கிரகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பீடிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பாதிக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அம்சங்களை சந்திக்கக்கூடிய, மிகப்பெரிய பண வரவுகளை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு மேலே பொதுவாகவே உங்களுடைய ஜாதகத்தில் பாப கிரகம் என்று சொல்லப்படுகிற இந்த சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இந்த கிரகங்கள் வந்து கெட்ட கிரகங்களாக பாவிக்கப்பட்டிருந்தாலும் கெட்ட கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து கெட்ட ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3, 6, 11 இந்த ஸ்தானங்கள் இருந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய அளப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத விதியாக வந்துட்டு இருக்குது. ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கு வந்து மூன்றாம் இடம், அதாவது மேச ராசியில சூரிய பகவான் அமர்ந்து அது மூன்றாம் இடமாக இருந்து அந்த மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அரசியலில் மிகப்பெரிய அதிகாரங்களை வந்து செய்யக்கூடிய, மிகப்பெரிய அதிகாரங்கள் கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய ஒரு சாதனைகளை செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த சூரிய பகவான் கொடுத்துருவார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு யோகம் வருகிறதா அல்லது அதிர்ஷ்டம் வருகிறதா அப்படிங்கிறத மேலோட்டமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்லா இருந்துகிட்டு இருக்கணும், அல்லது லக்னத்தில் வந்து ஒரு நல்ல கிரகம் ஆட்சி உச்சமாக இருந்துகிட்டு இருக்கணும். அது பாவ கிரகமாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பஞ்சமாதிபதி நல்லா இருந்துகிட்டு இருக்கணும், அல்லது பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சமஸ்தானத்தில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும், அல்லது பாக்கிய ஸ்தானத்தில் வந்து பாக்கிய ஸ்தானாதிபதி நல்லா இருக்கணும், அல்லது பாக்கிய ஸ்தானத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வந்து நல்ல அமைப்பில் இருந்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகம் நீங்கள் பிறக்கும் பொழுது இந்த உலகத்தில் வந்து தரித்திர நிலையில் பிறந்திருந்தாலும் வாழும் பொழுது நீங்கள் மிகப்பெரிய சரித்திரம் படைக்கக்கூடிய சாதனைகள் பண்ணக்கூடிய அம்சங்களை இந்த கிரகங்கள் கொடுத்துருது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான சந்தேகமில்லாத உண்மை.
சார், இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து இன்றியமையாத ஒரு விஷயமாயிடுச்சு. லக்னத்தில் எந்த கிரகம் இருந்தால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விவரத்தை வந்துட்டு நேயர்களுக்கு நீங்கள் சொன்னதுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
லக்னத்தில் எந்த கிரகம் இருந்தால் ரொம்பவே அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விளக்கத்தை சார் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். இதே போல் வேற ஒரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் புதுமையான தகவலோட நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.